Let the world hear his word.
தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். பிரசங்கி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். மார்ச் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்கா ஒரு தீர்மானம் எடுத்து ஈராக் அதிபர் சதாம் ஹுசேனை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றியது. அவரை வெறுத்த ஈராக்கியர்கள் அவருடைய சிலையை கவிழ்த்து கவிழ்ந்த சிலையின் முன்பாக நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். சர்வாதிகாரி சதாம் ஹுசேன் அகற்றப்பட்டார். எனவே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்று ஈராக்கியர்கள் அகமகிழ்ந்தனர். ஏதோ ஒரு புதிய நம்பிக்கை அவர்களுக்கு வந்தது. சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று நம்பினார்கள். ஆனால் நிலைமை அவர்கள் எதிர்பார்த்தபடி அமையவில்லை. மிகவும் மோசமாக மாறிவிட்டது. அநேகர் புதிய மாற்றத்திற்கு நேராக செயல்பட்ட போது வேறு சிலரோ அதை எதிர்த்தனர். எனவே கலவரம் வெடித்தது. அவர்கள் விரும்பியபடி காரியங்கள் நடைபெறவில்லை. இதை போலவே சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த பின்பு பிதாவாகிய தேவன் தமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார். இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். தீய சர்வாதிகாரியாய் இருந்த சாத்தான் அகற்றப்பட்டான். ஆனால் இன்றும் அநேக மக்கள் அந்த ஈராக்கியர்களைப் போலவே புதிய அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து நிற்கிறவர்களாகவே காணப்படுகின்றனர். நம்மை ஆள்வதற்கு ஆட்சியாளராக யாரை தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்தது. ஆம் பிரியமானவர்களே, பிரசங்கி எட்டு பனிரெண்டில் கூறப்பட்டுள்ளபடி தேவனுடைய ஆளுகையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பயந்திருக்கிறவர்கள் தான் நன்றாய் இருக்க முடியும். யோசேப்பு என்ற வாலிபன் தேவனுக்கு பயந்து அவருக்கு அஞ்சி நடப்பதை தெரிந்து கொண்டார். பிசாசு பாவ சோதனையை அவருக்கு முன்பாக கொண்டு வந்த போதும் யோசேப்பு அதற்கு உடன்படாமல், நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று அந்த இடத்தை விட்டே ஓடிவிட்டார். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாமல் பயந்திருந்ததால் தேவன் அடிமையாயிருந்த யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு ராஜாவாய் இருந்த பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு உயர்த்தினார். எனவே பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆள விட்டு கொடுப்போம். அந்நியர் யாரும் நம்மை ஆள வேண்டாம். சாத்தானும் நம்மேல் அவன் அதிகாரத்தை செலுத்த அனுமதிக்க வேண்டாம். தேவனே நம்மை ஆளும்படி நாம் அவரை அனுமதித்தால் நாம் நன்றாயிருப்போம்.
God bless you. Have a good day.